முதலில் மனைவிடத்தில் காண்பிக்க வேண்டும்.
அம்மா
நம்மை விட அவள் தான் மிகவும் மகிழ்ச்சி அடைவாள்
ஆமா
சரி.
என்று பாருங்க.
ஆமா.
மனைவிடத்தில் கொண்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மன்னன் அதிகரச பூமான் அதிவிரைவாக ஓடி வருகின்றார்.
அம்மா சரி சரிதான்.
எவ்வளவு ஓட்டம் பாருங்க.
அம்மா மகிழ்ச்சி தானே, மகிழ்ச்சியில வேகமா ஓடி வருகின்ற பொழுது எல்லாரும் அப்படி வியப்பு பார்க்கறாங்க. எதுக்கு அதிரசம் என்னமோ கையில வச்சிருக்காரு, ஏதோ வேகமா ஓடி வர்றாரு, என்னன்னு சொல்லி கேட்கறாங்க.
அரசே கொஞ்சம் மெதுவா போங்க, ஒரு நாள் இப்படி ஓட மாட்டீங்களே, வயசான காலத்தை தடுமாறி விழுந்துறாங்க.
என்ன என்ன ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
அம்மா கையில என்ன இருக்கு?
கையில புள்ள புள்ள புள்ள
என்ன கொய்யாக்காவா இல்ல பலாப்பழமா?
புள்ள புள்ள புள்ள.
குழந்தை இருக்கா? பிள்ளை இருக்கு, பார்த்து போக, பெரிய கிடங்கு இருக்கு, கண்ணும் தெரியல சரியா.
என்ன செய்யுது? நம்ம மகிழ்ச்சி தான் நம்ம காரணம்.
சந்தோஷம்.
அப்ப கேட்ட பேருக்கு வாய் பிளந்து பிள்ளை என்று கூட சொல்ல முடியாம மகிழ்ச்சி. ஒரு சில பேருக்கு பாரு,
ஆமா. என்ன?
சரி.
சினம் வந்தாலும் வாயில வார்த்தை வராது, சொல் வராது.
ஆமா.
சினம் வந்துட்டா என்ன பேசுறே தெரியாது, வாயிலிருந்து ஒரு சொல்லு கூட ஒழுங்கா வராது.
ம்.
அதே சமயத்தில் மகிழ்ச்சி வந்தாலும் சொல் வராது.
சரி.
வராது வராது.
ஒரு நமக்கு ரொம்ப நெருங்கினவங்க யாராவது இருக்காங்க, ரொம்ப நெருங்கி பழகுனவங்க, அன்பு கொண்டு பழகுனவங்க யாரையாவது கொஞ்சம் வருஷம் கழிச்சு, நம்ம ஒரு 10 வருஷம் கழிச்சு இடைவெளிக்கு பிறகு நம்ம சந்தித்தோம் என்று சொன்னால், அவங்கள பார்த்த உடனே பாரு, அவங்களை பார்த்த அந்த மகிழ்ச்சியை தான் உண்மையான அன்புமா.
சரி. ஆமா.
அந்த மகிழ்ச்சியில நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறது கூட நம்ம வாயிலிருந்து சொல் வராது.
சரி.
கண்ணில் அப்படியே ஆனந்த கண்ணீர் வரும். நம்ம கை காலெல்லாம் அப்படியே கிட்டு கிட்டுன்னு நடுங்கும்.
ஆமா.
யாரை பார்க்கின்ற பொழுது கண்ணிலே கண்ணீர் வருகின்றதோ, நம்முடைய கை காலெல்லாம் கிடுகிடுந்து நடுங்கின்றதோ, நாவு தடுமாறுகின்றதோ, அவர்கள் மீது நாம உண்மையான அன்பு வைத்திருக்கிறோம் என்று சொல்லி போறோம்.
சரி.
கண்ணீர் என்பது அந்த ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் மனுஷனுக்கு வரணும். அதுதான் கண்ணீர்.
ஆமா ஆமா.
ஆனந்த கண்ணீர் உனக்கு வருகின்ற பொழுது அம்மா முத்தாரம்மனை உணர்கின்றாய், அம்மன் உன்னோடு இருக்கின்றார்கள், இறைவன் உன்னோடு இருக்கின்றார்கள். அந்த ஒரு கண்ணீர் தான் வரணும். திரும்ப எப்போ அதை போன்ற ஒரு கள்ளக்கண்ணீர் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது.
மத்த நேரம் கண்ணீர் வந்தா கண்ணுல கண்ணீர்.
கிடையாது கிடையாது.
இப்படி இறப்பு வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கெல்லாம் ரொம்ப கவனிக்கணும்.
சரி
பார்க்கும்போது யாராவது இறந்து போட்டாங்க போயிட்டாங்கன்னு வச்சுக்க, யாருக்காக அழுகின்றார்கள் பாரு, இறந்து நீர் விட்டு
சரி,
அப்படியா?
எப்போ
பார்த்தது இல்லையப்பா, பரவாயில்ல. அவ உனக்கு
அப்ப அழும்போது சொல்லிட்டாளுங்க நாங்க பாக்க.
மற்ற கண்ணீர்லாம் போலியான கண்ணீர், ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் உண்மையான கண்ணீர்.
அப்ப அதான் சொல்லிட்டு இது பண்ணுங்க.
நிஜம்
சரி,
சொல்லிட்டாங்கம்மா. பாருங்கள், அப்படி இந்த அதிகரச பூமாட்டனுடைய மனைவியை பார்க்க வேண்டும் என்று சொல்லி கேட்ட பேருக்கு கூட சரியாக பதில் சொல்ல முடியாமல் கிடங்கு வார்த்தை நடக்காமல் அப்படி பள்ளம் மேடும் பக்கமா ஏறி ஓடி வராங்க.
ஆக சரி சரி சரிதான். தன்னுடைய இல்லத்தை நோக்கி ஓடி வருகின்றார்.
பெண்ணே அருணவல்லி, சீக்கிரம் ஓடி வாம்மா.
என்னங்க என்னங்க? சீக்கிரம் சீக்கிரம். 12 வருஷமா ஓடி ஓடி வந்து ஒரு புண்ணியம் கிடையாது. சும்மா இருந்தா அவங்க வயிற்றுல கிளப்பிட்டு இருக்காங்க. ஓடி ஓடி கொஞ்சம் சும்மா இருங்க.
என்ன முனக்கன்னு சொன்னது தெளிவா சொல்லு. சும்மா இருக்கணுமா? இங்க பாரு, அப்ப அருணவல்லி அம்மா
ஆமா ஆமா, வாய் பத்தி சும்மா இருக்கணும்.
ஐயோ, என்ன பொண்டாட்டி இப்படி பொண்டாட்டி கிடைக்கணும்.
அம்மா.
இப்படிலாம் அருணவல்லியம்மா சொல்லுவாங்களா? கூப்பிட்ட உடனே என்னங்க சுவாமின்னு ஓடி வருவாங்க.
சரி. ஆஹா, வருவாங்களா?
வரணும்.
ஓடி வந்தார்கள், அம்மா வந்தார்கள்.
ஆமா.
இங்க பாரு அம்மா அருணவல்லி.
என்ன என்னங்க?
என் கையில் இருப்பது என்ன தெரியுமா?
என்ன?
நீ பார்த்துட்டான்னு வையேன், உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சரி. எங்க கொடுங்க, எங்க கொடுத்தாதானே தெரியும்.
அப்படியே பிடி முதல்ல.
எங்க?
என்ன இது? என்ன அழகான குழந்தை செல்வம். இந்த செல்வத்திற்காக வேண்டிதானே என்னை இருக்க விடாம படாத பாடுபடுத்துறானே.
எனக்கு ஒரு சின்ன ஐயப்பாடு.
என்ன?
நீங்க இறைவனை நோக்கி தவம் இருந்து பிள்ளை வரம்தான் வாங்கி வருகிறேன் என்று சென்றீர்கள்.
சரி.
ஆனா பிள்ளையோட வந்திருக்கீங்களே, நீங்க வர்ற வழியில எங்கேயாவது தோட்டக்காட்டுல தொட்டில கட்டி போட்டு பிள்ளை தூக்கிட்டு வந்தீங்களா?
உங்க பரம்பரைக்கு தான் திருட்டு புத்தி உண்டு.
இதை கேட்டு அப்ப இந்த பிள்ளை இறைவன் கொடுத்த பிள்ளையா?
எனக்கு அப்படி பழக்கம் இல்லை. ஆதிசிவன் கொடுத்த பிள்ளை.
ஆஹா.
அங்கே பகவானை நினைத்து தவங்கள் செய்து கொண்டிருந்தேன் சமுத்திரத்தை நோக்கி.
சரி.
அந்த சமுத்திரத்தின் மார்க்கமாக ஒரு பெட்டகத்தில் இந்த அழகான பொக்கிஷம் வந்ததம்மா.
உண்மையிலேயே பாருங்களேன், ஆண்டவருடைய அருகாக இருக்கக்கூடிய அம்மையும் உமையவளையே நமக்கு இறைவன் நமக்கு பிள்ளையாக கொடுத்திருக்கிறார் மன்னவா.
அவரவர் பிள்ளை ஆசை வையாமல் அந்த அறவளர்த்தவளை நம் பிள்ளை ஆக்கியிருக்கின்றார் அரணார்.
சரி. சரி.
இதை விட நமக்கு என்ன வேணும்?
இது போதும். இந்த பிள்ளை போதாதா? என் வயித்துல பிறந்தாதான் பிள்ளையா, பெற்றாதான் பிள்ளையா, பெற்றெல்லாம் பிள்ளை கிடையாதா?
இப்படி சொல்லுமா?
சரி.
இப்படி நினைச்சிட்டல்ல.
நினைக்கலாமா?
நினைக்கலாம். இங்க பாரம்மா.
சரி.
இந்த குழந்தை வந்த நேரத்தில் இந்த அரண்மனை பார்த்தாயா?
சரி. அம்மா.
எவ்வளவு வெளிச்சமாக இருக்கின்றது.
ஏங்க அங்க எட்டி பாருங்க.
ஐயோ பைத்தியம்.
3 வருஷமா எரியாத குண்டு பல்பு இன்னைக்கு எரிஞ்சிட்டு இருக்கு.
ஆமா.
இந்த எல்லாம் இந்த பிள்ளை வந்த மகிமைங்க.
பீஸ் போன பல்பு உனக்கு எரியுது.
எரிஞ்சிட்டு இருக்கு பாத்தீங்களா? 3 வருஷமா எரிய மாட்டேங்குது.
கண்ணு சரியா தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஏங்க நம்ம முருங்கை மரத்தை எட்டி பாருங்க.
சரி.
எல்லாம் புடலங்காயும் காய்ச்சிருக்கு.
ஆமா.
எல்லாம் இந்த பிள்ளை வந்த நேரம் தான்.
ஐயோ, அநியாய கொடுமையா இருக்கு.
நேரம் நேரம்.
நம்ம தென்னை மரத்தை எட்டி பாருங்க.
சரி.
எல்லாம் இலவங்காயா காய்ச்சி.
இலவங்காயா?
இலவங்காய், தர்பூசணி, தர்பூசணியா
ஓ, தர்பூசணி.
புரியும்படி சொல்லப்பா. வேற என்ன நம்ம வீட்டுல என்ன அதிசயம் இருக்கு?
எல்லாம் நம்ம மாமரத்தை பாருங்களேன்.
சரி.
கொத்து கொத்தா திராட்சை பழமா கிடக்கு.
ஆமா.
உனக்கு கண்ணு சரியில்லை.
உண்மையிலேயே தெய்வ சரி.
நாளைக்கு திருநெல்வேலி போய் அரவிந்த் ஆஸ்பத்திரியில கண்ணை உரிச்சிட்டு வரோம்.
நானே நல்லா கண்ணு உரிப்பேன்.
அப்படியா?
எப்ப கண் எம்மா நீ வேணா உட்காந்து படிச்சுக்க. நான் எங்கேயோ வேற ஒரு செட்ல போய் படிச்சுடுவேன். அதுக்காக கண்ணெல்லாம்
கண்ணை உரிச்சு எடுத்து
சோப்பு போட்டு கழுவி
மறுபடியும் அழகா உள்ள வச்சிருவாங்க.
கண்ணூரி திட்டெல்லாம் போடாது.
ஆமா ஆமா, கண்ணூர் கடைசியில் இருட்டு வச்சாங்க.
ஏற்கனவே கிட்டது பார்வை இல்லாம இருக்கு.
சரி.
இதுல வேற ஆமா.
தூரத்து பார்வை தான் தெளிவா இருக்கு.
அதுவும் போட்டு.
அவ்வரைகள் அருணவல்லி தாயாருக்கு சொல்ல முடியாத மகிழ்ச்சி.
சரி.
இங்க பாருங்க அரசே, இந்த அரண்மனை இப்பொழுதுதான் வெள்ளிமலை போல் வெளிச்சமாக.
ஆஹா.